திருவெண்ணெய்நல்லூர் திமுக கிழக்கு ஒன்றியம் சார்பில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் உதயசூரியன் எம்.எல்.ஏ. தலைமையில் நடைபெற்றது. திருவெண்ணெய்நல்லூர் திமுக கிழக்கு ஒன்றியம் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் அரசூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஒன்றிய அவைத்தலைவர் கலையவர்தன் தலைமை தாங்கினார். உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஏ.ஜே. மணிக்கண்ணன் முன்னிலை வகித்தார். கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான மா. சந்திரசேகர் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளரும் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான தா. உதயசூரியன் கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மக்களுக்கு எண்ணற்ற பல திட்டங்களை வாரி வழங்கி வருகிறார். குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000, பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், புதுமை பெண் திட்டத்தில் கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000, தமிழ் புதல்வன் திட்டத்தில் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000, மாணவ மாணவர்களுக்கு இல்லம் தேடி கல்வி, கிராமங்கள் தோறும் இல்லம் தேடி மருத்துவம், பள்ளி குழந்தைகளுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம், நான் முதல்வர் திட்ட மக்களுடன் முதல்வர் திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற பல திட்டங்களை செய்து கொடுத்து வந்திருக்கிறார். வருகின்ற 2026இல் நடைமுறை இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேலாக உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இருக்கின்ற திருக்கோவிலூர் ஒன்றியத்திலும் திருக்கோவிலூர் தொகுதியிலும்.